தந்தை, மகன், தூய ஆவியார் என்னும் மூவொரு கடவுளின் உறவிலே உடன் பயணித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் இதய வணக்கங்கள். திருவிவிலியத்திலே குறிப்பிடப்பட்டுள்ள அசுபா என்ற பெண்மணியை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். ஒன்று அரசர்கள் நூல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் இறை வார்த்தை மற்றும் இரண்டு குறிப்பேடு நூல் இருபதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் இறை வார்த்தை ஆகிய இறை வார்த்தைகள் அசுபா என்ற பெண்மணியை பற்றி நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. அசுபா என்ற பெயரின் பொருள் கைவிடப்பட்டவர் என்பதாகும். அசுபா என்பவர் சில்கியின் மகளும் கிமு ஒன்பதாம் நூற்றாண்டில், அதாவது தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வரை யூதாவை ஆட்சி செய்த மூன்றாவது அரசனான ஆசாவின் மனைவியும் ஆசாவுக்கு பின் அரசராக பதவியேற்ற யோசபாத்தின் தாயுமாவார். அசுபாவின் மகனது ஆட்சி பற்றிய முகவுரை குறிப்புகளில் இவர் பற்றிய சில செய்திகளும் உள்ளன. விவிலியத்தில் அசுபா போன்ற சில தாய்மார்களின் பெயர்கள் தங்கள் மகன்களின் ஆட்சி பற்றிய முன்னுரையில் கொடுக்கப்பட்டுள்ளன. ஆனால் அந்த தாய்மார்களின் செயல்பாடுகள் பற்றிய செய்திகள் பொதுவாக அங்கு இருப்பதில்லை. அவர்களது பிறப்பிடம், தந்தை, கணவர், மகன் ஆகியோரின் பெயர்கள் போன்றவை மட்டுமே தரப்பட்டுள்ளன.